திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக 4 கோடி ரூபாய் மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மல்லகுண்டா பகுதியைச் சேர்ந்த பிரதீப் குமார் சுமார் 60 இளைஞர்களை நியூசிலாந்து நாட்டிற்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி அவர்களிடம் தலா 7 லட்சம் ரூபாய் பெற்று தலைமறைவானதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் பிரதீப் குமாரின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் புகாரின் பேரில் மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்தனர்.
இங்கே வந்து பிரதீப்ன்றவர்கிட்ட நாங்கள் அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம். பர் மெம்பர் வந்து 6 lakhs or 6.5 lakhs, 7 lakhs வரைக்கும் பே பண்ணியிருக்கோம். அவங்க வந்து இந்த மாதிரி நியூசிலாந்துக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அனுப்பவே இல்லை. நியூசிலாந்துக்கு 10 மந்த் ஆயிடுச்சு. வந்து நியூசிலாந்துக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு 10 மந்த் ஆச்சு. ஆனால் வந்து இன்னுமே யாருமே ஒருத்தரை கூட அனுப்பவே இல்லை. அவங்க வந்து இப்போ அமௌண்ட் தரணும், வந்து ரிட்டர்ன் அமௌண்ட்டாவது தரணும்னு நாங்கள் கேட்குறோம். ஆனால் வந்து இன்னும் ரிட்டர்ன் அமௌண்ட்டும் அவங்க எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அதனால தான் இங்கே ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமராஜர் பாலம் அருகே புதிய டாஸ்மாக் கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. தஞ்சை மாவட்டம் திருவோணம் அருகே அரசு நிலத்தை தனியாருக்கு பட்டா போட்டு கொடுத்த கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இடையாத்தி வடக்கு கிராமத்தில் அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வந்த இடத்தை அதே ஊரைச் சேர்ந்த ராமசாமி என்பவருக்கு கிராம நிர்வாக அலுவலர் செல்வராஜும் கிராம உதவியாளர் அன்பழகனும் முறைகேடாக பட்டா கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் புகார் அளித்தனர். விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகள் முறைகேடாக பட்டா வழங்கியதை உறுதி செய்ததை அடுத்து கிராம நிர்வாக அலுவலரையும் உதவியாளரையும் பணியிடை நீக்கம் செய்தனர். இதனிடையே நிலத்தை மீட்டு அரசுக்கே வழங்க வேண்டும் என கோரி பெண்கள் மடிப்பிச்சை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.